நாம விநாயகர் சதுர்த்தி முடிஞ்ச உடனே ஏன் விநாயகரை ஆத்துல கரைக்கிறோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுமாங்க? தெரியலைன்னா தெரியாதவங்களுக்காகன்னு இந்த பதிவுங்க. எனக்கு தெரிஞ்சதை நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். ஆவணி மாதத்துல வரக்கூடிய வளர்ப்பிறை சதுர்த்தியை தான் நம்ம விநாயகர் சதுர்த்தியா கொண்டாடுறோம். அப்படி கொண்டாடும் போது அந்த நேரத்துல பாத்தீங்கன்னா வெள்ளப்பெருக்கு ஆத்துல அதிகப்படியா நடக்கும். அந்த சமயத்துல ஆத்துல இருக்கக்கூடிய மணல்கள் அடிச்சுட்டு போய் அது நேரா கடல்ல கலக்க வேண்டிய நிலைமை ஏற்படும். அப்படி அந்த நிலைமை ஏற்படக்கூடாது அப்படிங்கிறதுனால ஒரு அறிவியல் ரீதியாகவும் இருக்கட்டும், அந்த காலத்துல முன்னோர்கள் நம்மளுக்காக சொல்லி கொடுத்ததும் இருக்கட்டும், அப்படி அடிச்சுட்டு போகாம இருக்கிறதுக்கு களிமண்ணை பாத்தீங்கன்னா களிமண்ல இருக்கக்கூடிய தண்ணி அப்படியே இருக்கும். களிமண் நீர்நிலைகள்ல ஈரப்பதத்தை தக்க வச்சுக்கூடிய தன்மை அந்த களிமண்ணுக்கு இருக்கு. அதனால ஒரு காரணமாகவும் ஆத்தோரமா இருக்கிறத பாத்தீங்கன்னா களிமண் திட்டா தான் இருக்குமோ ஒழிய மணல் திட்டா இருக்காது. அப்படி அதனாலதான் அந்த களிமண்ணை நம்ம விநாயகரா செஞ்சு அந்த தண்ணியை கொண்டு போய் அந்த களியை கரைக்கும் போது அந்த சிலைகள்ல இருக்கக்கூடிய களிமண் நேரடியா அடியில கொண்டு போய் அந்த மண்ணை கொண்டு போய் சேர்த்துரும். அப்படி சேர்க்கும் போது நம்மளுக்கு நீர்நிலைகள்ல தண்ணீர் பற்றாக்குறை இருக்கக்கூடாது, நிலத்தடி நீர் அதிகரிக்கணுங்கிற வகையில கொண்டு வரப்பட்டது தான் இந்த விநாயகரை கரைக்கிறது. அப்படி ஒரு விநாயகர் சிலைகளை செஞ்சு நாம 3 நாட்கள் 5 நாட்கள் அவரை வச்சு வழிபட்டு கோலாகலமா கொண்டாடி கொண்டாடி முடிச்ச உடனே ஊர்வலமா அந்த விநாயகர் சிலைகளை எடுத்துட்டு போய் ஆத்துலயோ குளத்துலயோ எங்க ஏரிகள்லயோ கரைப்போம். அப்படி கரைக்கும் போது நிலத்தடி நீர் மட்டம் எந்த ஒரு பாதிப்பும் இல்லாம இருக்கணுங்கிற காரணத்துக்காக நம்ம முன்னோர்கள் நம்மளுக்கு சொல்லி வச்சாங்க. அது போல நாமளும் அப்படிதான் நம்ம செய்யறோம். ஆனா இப்ப இருக்கிற பல ரசாயன உரங்கள்ல கலர் அடிச்சு கொண்டு வர விநாயகர்களை தவிர்த்து நாம இயற்கையான முறையில அட்டையாலையும் பேப்பராலையும் அது இல்லைன்னா நம்ம ஒரு களிமண்ணாலையும் செஞ்ச விநாயகர் சிலைகளை செஞ்சு அதை கொண்டு போய் ஆறுகள்லயோ குளங்கள்லயோ ஏரிகள்லயோ கழிக்கும் போது அந்த கரைக்கிற தன்மை அந்த களிமண் உள்ள போய் சேர்ந்துரும். அப்படி சேரும் போது நம்மளுக்கு மட்டும் இல்ல நம்ம வருங்கால சந்ததிக்கும் எந்த ஒரு பாதிப்பும் இல்லாம ஆற்று நீர் கிடைக்கக்கூடிய வகையில இருக்கும். இந்த மாதிரி விநாயகர் சதுர்த்தி விநாயகர்கள் கொண்டாடும் போது நம்மளுக்கும் மட்டும் இல்லாம நம்ம சேர்ந்தவங்களுக்கும் நல்லதே நடக்குங்க. இந்த விநாயகர் சதுர்த்திக்கு எனக்கு தெரிஞ்சதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டேன். ஓம் நமோ கணேசாய. அது மட்டும் இல்லாம இந்த விநாயகர் சதுர்த்திக்கு சேலம் மாவட்டத்துல பாத்தீங்கன்னா ஓவரால் எல்லா இடத்துலயுமே அழகழகா அற்புதமா வச்சிருந்தாங்க. இப்போ நீங்க பாக்குற இந்த விநாயகரோட 10 அவதாரங்களும் சேலம் செவ்வாப்பேட்டையில வச்சது தாங்க.